வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ஒரு பொரியல் பண்ண போகிறோம். பொரியல்னால் இது என்ன சொல்ல, இங்கே பாருங்கள், ஈரல் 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 எடுத்து இது எப்படி சமையல் பண்ணுதுன்னு வீடியோ போடும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம், கடுகு,
ஹலோ.
பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, இதுக்கு கூட கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்க்குறோம்.
தண்ணி வாங்கிட்டு வா.
என்ன தக்காளி, குட்டியோண்டு ஒரு சின்ன தக்காளி. இது வதங்கி தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கியாச்சு. இதில் போட வேண்டிய பொடி மிளகுத்தூள், பெப்பர் பொடி, கரம் மசாலா, மஞ்சள் தூள், இது இவ்வளவு இதில் சேர்த்து கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு இந்த இதை வந்து இதில் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் போல் இது வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நான் வேக வைக்கிறோம். வேக வச்சு வெந்ததுக்கு பிறகு காட்டுவோம்.
ஹலோ.
இதுக்கு கூட மல்லிக்கீரை, கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்டு வரட்டி எடுத்துருக்கோம். இது வந்து ஈரல் வறுவல். இப்படி இது சாப்பிடுறதுக்கு செம்மையாக சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தேடில் கொஞ்ச நேரத்தில் பண்ணக்கூடிய சமையல் பார்த்துடுங்க. இதுபோல் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.